பெண்கள் தங்கள் அத்தியாவசிய தேவைக்காக யாரையும் எதிர்பார்த்திருக்க கூடாது, அவர்களது உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட வேண்டும் என்பதற்காக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்ற திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருது. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை கடந்த ஆண்டு அண்ணா பிறந்த நாளான செப்டம்பர் 15ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் காஞ்சிபுரத்தில் தொடங்கி வச்சார். முன்னதாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் பயனாளிகளாக 1,06,50,000 பேர் தேர்வு செய்யப்பட்டாங்க. மாதம் மாதம் அவர்களது வங்கி கணக்கிலேயே இந்த தொகையை செலுத்தப்படும் என்பதால பயனாளிகளின் வங்கி கணக்கை சரிபார்க்கும் பணி கடந்த ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வந்தது. இதற்காக அவர்களது வங்கி கணக்கில் 1 ரூபாய் அனுப்பப்பட்டு அவர்களது அதிகாரிகள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு வங்கி கணக்குக்கு பணம் வந்த தகவல்களை உறுதியாங்க. பிறகு விடுபட்டவர்களை சேர்த்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் சுமார் 1,15,00,000 பயனாளர்கள் பயன்பெற்று வந்தன. இந்த நிலையில ஜூலை 15ஆம் தேதி முதல் மேலும் 1,48,000 பேர் கூடுதலாக இணைஞ்சாங்க இந்த திட்டத்தில். இதனால இந்த திட்டத்தில் பயன்பெறுபவர்களின் எண்ணிக்கை சுமார் 17 லட்சமா அதிகரிச்சிருக்கு. திமுக அரசு கொண்டு வந்த இந்த திட்டம் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றுள்ள நிலையில அது தேர்தல்களின் திமுகவுக்கு அதிகளவு ஆதரவை பெற்று தந்தது. இது அதிமுக வட்டாரங்கள்லேயே கூட இதை நம்ம பேசுறதை நம்ம கேட்க முடியுது. முக்கியமா பெண்களோட வாக்கு வங்கி திமுகவுக்கு கணிசமா அதிகரிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த போது அதிமுகவுக்கு அதிகபட்சமான பெண்கள் வாக்கு வங்கி இருந்தது. அது இந்த மகளிர் உரிமை தொகைக்கு பிறகு திமுகவோட வாக்கு வங்கியை கணிசமாக உயர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா மகளிர் உரிமை தொகையால் பயன்பெறும் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் திமுகவுக்கு வாக்கு செலுத்தும் சூழல் உருவாகியுள்ளது. அதே போல புதுமை பெண் திட்டம் மூலம் உயர்கல்வி செல்லும் பெண்கள் மாதந்தோறும் 1000 ரூபாய் உதவித்தொகை பெறுகின்றன. இதன் மூலம் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுகவுக்கு பெண்கள் ஆதரவு கிடைத்துள்ளதா அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. இந்நிலையில கடந்த மாத இறுதியில தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டது. அதன்படி புதிய ரேஷன் கார்டு அட்டைகளுக்கு விண்ணப்பித்த 2.8 லட்சம் பேருக்கு அட்டைகள் விநியோகிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மகளிர் உரிமை தொகை திட்ட தொடக்க பணிகள், மக்களவைத் தேர்தல் என பல்வேறு காரணங்களால் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்படாமலே இருந்தது. இந்நிலையில இந்த மாதம் முதல் புதிய ரேஷன் அட்டைகள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு அரசு தரப்புல அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருந்தாங்க. புதிய ரேஷன் அட்டைகள் பெறுபவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் பொருளாதார தகுதிகளுக்கு வருபவராக இருந்தால் அவர்கள் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் பட்சத்தில் பயனாளர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள். அந்த வகையில் இந்த மாதம் விண்ணப்பித்தால் அவர்கள் மனுக்கள் பரிசீலிக்கப்பட்டு தகுதியுடையவர்களுக்கு செப்டம்பர் மாதம் பயனாளர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள்னு சொல்லப்படுது. இதனால புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. 2011 சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவோட பெண்களுக்கான மாதம் 1000 ரூபாய் அறிவிப்பு பெரும் கவனத்தை ஈர்த்தது. ஒட்டுமொத்த பிரச்சாரமும் அதை நோக்கி தான் இருந்தது. இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வராதுன்னு எதிர்கட்சிகள் சொன்னாலும் ஆனால் அரசு இந்த திட்டத்தை செயல்பாட்டுக்கு வெற்றிகரமாக நடத்திட்டும் வராங்க. வரும் தேர்தலையும் அந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் திமுகவுக்கு பெரும் அளவில் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் புதிய ரேஷன் அட்டைதாரரா, நீங்கள் உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்குதா இல்லையாங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.